அவனுக்கெல்லாம் அடி பெண்ணே ஒரு முறை நீ சிரித்தாய். கோலம் போட கால்கள் உள்ளது. ஆஹா கிருஷ்ணா வா கிருஷ்ணா, எப்படி இருக்க? ஹாய் மாமா, எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க? Like done, thank you Krishna. சாப்பிட்டியா? கேரளாவில் இருக்கியா? மதுரைக்கு வந்திருக்கியா? ஃபைன் மாமா. எங்க நம்ம லைவுக்கே வர்றதில்ல, என்னாச்சு கிருஷ்ணா? சா சாப்பிட்டேன் அக்கா. அக்கா சாப்பிட்டாங்க. லைவுக்கே வர்றதில்ல, என்னாச்சு? ரொம்ப பிஸியாக இருக்கீங்களா கிருஷ்ணா? ரொம்ப நாளாச்சு உங்களை லைவ்ல பார்த்து. இப்போ மதுரையில் மதுரையில் இருக்கீங்களா? மதுரையில இருந்து அப்படியே வர வேண்டியதான் நம்ம வீட்டுக்கு. வாங்க, வந்துட்டு போங்க. ஏன் கிருஷ்ணா, மதுரையில இருந்தா வாங்க, நம்ம வீட்டுக்கு வாங்க. சபரிநாதன் ஹலோ மாமா. ஹாய் சபரி. வர சண்டே போவோம் மாமா. அப்படியா? வர சண்டே கேரளா போறீங்களா? சரி சரி சரி, போயிட்டாங்க போயிட்டாங்க.
ஹலோ தான் அப்படி போட்டிருக்கீங்களா சபரி? சரி சரி. ஆ ஹலோ தான் அப்படி போட்டிருக்கீங்களா? சரி சரி. சாப்பிட்டீங்களா எல்லாரும்? எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஜெய் ஸ்ரீராம். ஐயோ அப்பா. மாமா வணக்கம் வணக்கம். ஜெய் ஹலோ அண்ணா ஃப்ரம் உட்ராங்குடி. நானும் அக்கா கிட்ட கேட்பேன் மாமா. அப்படியா? Okay okay, thank you thank you. இப்போதான் சாப்பிட்டு இருக்கேன் மாம்ஸ். அப்படியா? சாப்பிடுங்க சாப்பிடுங்க சபரி, சாப்பாடு தான் முக்கியம். அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் எதா இருந்தாலும். ஹாய் அண்ணா. ஹாய். பொன்னம்பலம் பேரே பயங்கரமா இருக்கு. பிரதீப், என்ன பிரதீப் சொல்லுங்க. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? ஹிந்தி ஆட்டோ ஆட்டோ அண்ணா. ஹிந்தி ஹிந்தி போலோ. எல்லாரும் லைக் பண்ணுங்க. லைக் பண்ணாதான் தெரியும் எவ்வளோ பேர் இருக்கீங்கன்னு. Hi bro. Hi Pradeep, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டிலலாம் நல்லா இருக்காங்களா? ஹாய் அண்ணா. ஸ்மைலிங் சாக்லேட்டா? சரி சரி. ஆனா நமஸ்தே நமஸ்தே. சாப்பிட்டேன். தமிழ்நாடு, கேரளா, ஹைதராபாத். அப்படியா சிவகுமார்? சிவகுமார் தமிழ்நாடு, கேரளா, ஹைதராபாத்தா? என்ன கேட்குறீங்களா? தமிழ்நாடு. முஜே கோ தமிழ் சகோனா. ஹலோ அண்ணாங்கிறீங்களா? Okay. Riya hello. Hi hi sir, your smelling super. அப்படியா? Kattur Raja Raja Krishna thank you. அண்ணா பாபு சொல்லுங்க பாபு. எல்லாம் எல்லாம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Your sister marriage me. Your sister marriage me. அப்படியா? எனக்கு சிஸ்டர் இல்லையே. Bharathkumar no sister. Hi bro. Vicky Vignesh hi. ஹாய்டா. நிதிஷ் நிதிஷ் ஹாய்டா. You are South Indian? ஆமாம், இது சவுத் இந்தியன் தான். சாப் பாபு என்ன பேசுறீங்க புரியலையே பாபு.
மாம்ஸ் நீங்கள் சாப்பிட்டீங்களா? இன்னும் இல்லை சபரி, சாப்பிட்ணும் இனிமே தான். ஜெய் ஸ்ரீராம். ம் சரி ஓகே. மாமா எப்போ ஹிந்தி ஹைதராபாத்ல இருந்து ஃபேன்ஸ் பிடிச்சிங்க கொண்டு வந்தீங்க? அட கிருஷ்ணா, நம்ம நம்ம எல்லா ஊருக்கும் போயிருக்கோம். ஆனால் ஹிந்தி நமக்கு அந்த அளவுக்கு தெரியாதுல்ல. தெலுங்கு நல்லா பேசுவோம் மாமா. No he Hindu from south. Maksud. Aditya, hi Aditya. அது என்னமோ ஒன்று சொல்லுவாங்களே. Hi Aadhi. Name aunty bro? My name Raja. Pradeep, my name Raja. Moms நீங்கள் எந்த ஊரில்? மாம்ஸ் நீங்கள் எந்த ஊர் போயிருக்கீங்க? நான் எல்லா ஊரும் போயிருக்கேன் சபரி. நான் டிரைவர் தானே, எல்லா ஊரும் சுற்றி இருக்கேன் நான். I am from Assam. அசாமா? Assam. Nice bro. Pradeep bro, உங்களுக்கும் நைஸ் ப்ரோ. ஆதித்யா யூன்னு கேட்குறீங்க. நானா? ப்ரமோஸ் இப்படி எழுதுனாங்க என்ன தெரியறது? ஆ, தோசையில் வெங்காயத்தை வெட்டி போட்ட மாதிரி இருக்கு ஹிந்தி. இதில் நாங்கள் எப்படி ஹிந்தி ஹிந்தி பேசுறது? சபரி பார்த்துக்க அந்த கொடுமையெல்லாம். கிருஷ்ணா ஹிந்தி போலோ. ஹிந்தி ஹிந்தி தான் ப்ரோ. ஹிந்தி ஹிந்தி தெரியாதே. Indian national language. ம் இந்தியன் நேஷ்னல் லாங்குவேஜ் தானே. நாங்கள் தமிழ்நாடு. ஆ, ஹிந்தி ஒன்லி இந்தியா. பரவாயில்ல. ஆ சூப்பர் சூப்பர். சரி கிருஷ்ணா பாய். சபரி பாய். ஒர்க் இருக்கு, நைட்டு பார்ப்போம். தமிழ்நாடு பிஎம் மோடி. ஆமாம் ஆமாம், தமிழ்நாடு பிஎம் மோடி இல்லை, இந்தியாவுக்கே பிஎம் மோடி தான். Only have English. Ah English. We don't have Hindi. Promote South of suit of first. Bye மாமா, பாய் பாய் பாய். ப்ரமோஸ் பாய் பாய். சபரி பாய்.
See you later moms. Ah okay okay bye Sabari. Hi Kani. எவ்வளோ நாள் ஆச்சு? எப்படி இருக்கீங்க கனி? நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கு நான் கமெண்ட் போடுறேன். நீங்க ஒரு கமெண்ட் கூட போட மாட்டேங்கிறீங்க. அவ்வளோ பிஸி ஆயிட்டீங்க. ஆ. சாப்பிட்டீங்களா? கிருஷ்ணா, கனி வந்திருக்காங்க பாரு. ரொம்ப நாளைக்கு அப்புறம்.
ரெண்டு ரூபா சில்லற கொடு.
ஆ?
ரெண்டு ரூபா.
ஆ. Honey, how are you? Hi Kani அக்கா. ஏங்க நல்லா இல்லையா மூஞ்சி? இப்படி மறைச்சுக்கிறீங்களே.
பார்ப்போம்.
ஆ? இங்க வாங்க வாங்க வா. அவங்க போயிட்டாங்களா? அவங்கள ப்ரூஃப் வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல. ப்ரூஃபு.
போயிட்டு இருக்கேன். என்ன ஆகணும்?
ப்ரூஃப் ஜெராக்ஸ் எடுக்கணும். சரி நான் வாங்கிக்கிறேன்.
நான் ஃபோன் அடிச்சு
ஆம். இரநூறு டாலர் சூப்பர் ஷாட் காரோ. இரநூறு சூப்பர் ஆ, அப்படியா? சாப்பிட்டேன். நீங்க? இல்லப்பா. ஏன் please speaking Hindi. Bro, Hindi தெரியாது ப்ரோ. நீங்க அடிச்சாலும் சரி, கொன்னாலும் சரி, தமிழ்ல தான் கத்துவோம். ஹிந்தில கத்த மாட்டோம். சாப்பிட்டேன். நீங்க? நான் சாப்பிட்டேங்க கனி. நீங்க எப்படி இருக்கீங்க? உங்கள பார்த்ததே எனக்கு அப்படியே நெஞ்சே அடைச்சிருச்சு. ரொம்ப நாள் ஆச்சு உங்க கூட பேசி. என்ன பண்றீங்க ப்ரோ? நான் என்ன பண்றேன்? டிரைவிங் தான் எப்பயும் போல. நல்லா இருக்கீங்களா? சூப்பரா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்புறங்க நம்ம வண்டி. சாப்பிட்டாச்சா? இன்னும் சாப்பிடல. இனிமே தான் சாப்பிட போறோம். சாப்பிட போறோம். வாங்க சாப்பிடலாம். கனி சிஸ்டர் வாங்க சாப்பிடலாம் வாங்க. சார் మీకు తెలుగు లాంగ్వేజ్ వస్తుందా? I am Telugu. ஆ Telugu பேசுங்க. நான் பேசுறேன். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டேன் கனி சிஸ்டர். நீங்க எப்படி இருக்கீங்க? ஒர்க்குக்கெல்லாம் போறீங்களா? உடம்பெல்லாம் பரவாயில்லையா? வீட்ல எல்லாரும் எப்படி இருக்காங்க? ஆ ரொம்ப நாளாச்சு உங்க கூடலாம் பேசி. நான் லைவ் போறது நம்ம லைவ் போட்டா நம்ம நண்பர்கள் எவ்வளோ பேர் வருவாங்க. நான் லைவே போடுறதில்ல. ஹாய் லட்சுமி சிஸ்டர் வாங்க. எப்படி இருக்கீங்க? நலமா? நான் நல்லா இருக்கேன். நல்லா இருக்கேன் லட்சுமி சிஸ்டர்.
நோ இன்ஸ்டோரி தமிழ்நாடு போர் பீப்புளா? போர் அடிக்குதா உங்களுக்கு தமிழ்நாடு? என்ன பண்றது? ஓட்டு மட்டும் எங்கள்ட்ட வந்து கேட்குறீங்க, ஆனால் ஹிந்தி தான் போலங்கிறீங்க. நலமா? சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு சிஸ்டர். நல்லா சூப்பராக தண்டுக்கீரை வாங்கி நல்லா கடைஞ்சி ப இஞ்சி பூண்டு பூண்டு பட்டை மிளகா சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா தாளித்து பிரமாதமாக சாப்பிட்டாச்சு. உருளைக்கிழங்கு தொட்டுக்க வச்சு. ப்ரொமோஸ் யூடியூப் ஒன்லி ஹிந்தி. ஆ ஹிந்தியே இல்லைப்பா. நான் சும்மா சுமாராக தான் இருக்கேன். நீங்கள் சூப்பராக இருக்கீங்க பார்த்தாலே. யார் சொன்னா? நீங்கள் தான் சூப்பராக இருக்கீங்க. நான் பார்த்தேனே உங்கள் வீடியோலாம் போய். ஜிஎம் சிஸ்டர் ஸ்பெஷலா? ஆமாம் ஸ்பெஷல் தான் லட்சுமி சிஸ்டர். வணக்கம் வணக்கம் ஜிஎம் சிஸ்டர். வெகு நாள் கழித்து என் சகோதரியை பார்க்குறேன் நான். நானே இப்போதான் வரேன் ஒயிட்டிக்குள்ள. எங்கே போனீங்கன்னு கேட்குறீங்களா? இருக்கேன் இருக்கேன் இருக்கேன். ஹாய் ப்ரோ, பார்த்து பல வருஷமாச்சு. கன்னிகா சிஸ்டர் வாங்க வாங்க வாங்க. கனி சிஸ்டர், கனி சிஸ்டர் எப்படி இருக்கீங்க? பிரதருக்கு எந்த ஊரு? எனக்கா? எனக்கு தஞ்சாவூர் தான். I am I am Thanjai king Shafiq. வீட்டில் எல்லோரும் நலமா ப்ரோ? எல்லாம் நல்லா இருக்கும். நீங்கள் எப்படி இருக்கீங்க? லைக் போட்டேன் பிரதர். Okay thank you. Rasathi வரல லைவுக்கு. ராசாத்தி எப்படி வருவாங்க? நானும் தஞ்சை தான். அப்படியா? நீங்களும் தஞ்சையா? Welcome. Like done. G M sister எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பசங்களாம் எப்படி இருக்காங்க? அண்ணா எப்படி இருக்காங்க? ஊர்ல எல்லாம் எப்படி இருக்கு சொல்லுங்க. பொய் பொய் பொய். ஜிகேசி ஜாப்பு போறாங்களோ? என்ன ஒர்க் பண்றாங்க? ஜாப்புக்கு தான் போறாங்க. நகைக்கடைக்கு போறாங்க. குட்டி ஸ்கூல் போறாங்களா? போறாங்க கனி, கனி சிஸ்டர். ஹிந்தி ஹிந்தியில திட்டுனா அண்ணா புரிந்து கொள்வார். ஹிந்தியில திட்டுனா எப்படி புரிஞ்சுக்க முடியும்? ஜிஎம் சிஸ்டர் நலமான்னு கேட்குறாங்க லட்சுமி சிஸ்டர். ஹிந்தியில திட்டுனா அண்ணா புரிந்து கொள்வார். ஹிந்தியில ஏன்பா திட்டுறீங்க? விடுங்கப்பா. கனி சிஸ்டர் நீங்க எப்படி இருக்கீங்க? வீட்டுல எல்லாம் நலமா? பாப்பாலாம் ஸ்கூல் போறாங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? திருச்செந்தூர் எப்படி இருக்கு? முருகர் என்ன சொல்றாரு? இதெல்லாம் சொல்லுங்க. பொய். நம்ம கனி சிஸ்டர் நீங்களும் ஆரம்பிச்சிட்டீங்களா பொய்ன்னு? பிரதீப் சொல்லுங்க. ஹலோ சொல்லியிருக்கீங்க. ஜிஎம் சிஸ்டர் எனக்கு ஒரு பிளவுஸு பிளவுஸா உங்களுக்கு? தமிழ்ல மட்டும் திட்டுங்கப்பா.
பதிலுக்கு நல்லா திட்டுவாரு. ஆமா, தமிழ்ல திட்டி பாருங்க. ஃபினிஷ் லக் ஃபைன் லட்சுமி சிஸ்டர் நீங்கன்னு கேட்குறாங்க ஜிஎம் சிஸ்டர். கனிசிஸ் நலமான்னு கேட்குறாங்க. நலம் கனிசிஸ் நலம். நல்லா இருக்கீங்களா லட்சுமி சிஸ்டர்? சாப்பிட்டீங்களா ஜிஎம்னு கேட்குறாங்க லட்சுமி சிஸ்டர். எல்லோரும் நலம். குட்டீஸு ஸ்கூல் போயிட்டாங்க. எங்கள் வீட்லேயே தான் எல்லாரையும் கிளப்பி விட்டாச்சு. கிளப்பி விட்டா ஜாலியாக உட்காந்துருக்கோம். ஹிந்தியில் திட்டுனா அண்ணா புரிந்து கொள்வார். அதே தான், ஹிந்தியில் திட்டினா எப்படி புரியும்? திட்டுங்க, ஏதாவது ஒரு வார்த்தையை உடம்பா புரியாமல் போயிடும். ஒரு மணி நேரம் லைவ் போட்டால் ஒரு ஐம்பத்தஞ்சு நிமிஷம் திட்டுங்க, அஞ்சு நிமிஷம் பேச விட்ருங்க. நீங்கள் எங்கே இருக்கீங்க? நீங்கள் எங்கே இருக்கீங்களா? நாங்கள் எங்கள் ஊரில் தான் இருக்கோம். ஓகே, ஸ்ட்ரெச்சிங் பண்ணியிருக்கலாம். ஸ்ட்ரெச்சிங் பண்ணியிருக்கலாமா? சரி ஓகே. ஜிஎம் சிஸ்டர் உங்களை தான் கேட்டேன், பதிலே வரலையே. ஹாய் யாருக்கு? அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட பேசிகிட்டு இருக்கீங்க, என்கிட்ட பேசுங்க. நான் கேட்ட கேள்விக்கு பதிலே வரலையே. ச புத்திசாலி பையன். ஓ, என்னதான் சொல்கிறீங்க? சரி ஓகே. எதுக்கு அந்த ஐம்பத்தஞ்சு நிமிஷம் திட்டுங்க, அஞ்சு நிமிஷம் விட்டுருங்கன்னு சொன்னதுக்கா? சரி விடுங்க விடுங்க, பார்த்துக்கலாம். அண்ணா உங்க பேர் சொல்லுங்க. என் பேரா? ராஜா. விஜயகாந்த். விஜயகாந்த் ப்ரோ ராஜா புத்திசாலி பையன். ஓ, நீங்க என்ன ஹிந்திக்காரங்கன்னு நினச்சிக்கிட்டு தமிழ்லயே நாலஞ்சு தடவை போடுறீங்க பாருங்க. நான் தமிழ் நல்லா படிப்பேன், ஹிந்தி தான் படிக்க மாட்டேன். கோகிலம் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் நல்லா இருக்கேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் எங்கே எந்த எங்கே முக்கில் உட்காந்துக்கிட்டு லைவ் போட்டுருக்கீங்க? எங்கள் வீட்டுக்கிட்ட தாங்க உட்காந்து லைவ் போடுறேன். நான் ஏங்க முக்கில் உட்காடுறேன்? நான் என்ன நான் என்ன இது திஷ்டி பூசணிக்காவா முச்சந்தியில் வச்சு உடைக்கிறதுக்கு? ஆ இல்லை, இனிமேலாம் சேனல்லாம் விடுறதில்ல. நானா நீங்களான்னு பார்த்துடுறது. பார்க்கும் பழையபடி யார் யார் ஹைட்டில் ஹைட்டில் போகிறான்னு. நான் ஒரு சேனலே தொடக்கூடாதுன்னு நினச்சேன், பழையபடி ஆரம்பிக்கிறேன் ஃபஸ்ட்லேருந்து. பார்த்துறோம் இனிமேல். என்ன நாலஞ்சு தடவை போட்டுக்கிட்டு இருக்காரு. சரி, லைவில் வந்த அனைவருக்குமே நன்றி. ஏன்னா நம்ம தொடர்ந்து லைவ் போட முடியாது, நமக்கு ஒர்க் இருக்குது. நம்ம லைவ் போட்டால் நம்ம லைவுக்கு ஏகப்பட்ட பேர் வருவாங்க. ஆனால் வந்து நம்மளால் பே பேச முடியலை, அவ்வளோதான். பூசணிக்காய் சின்னதாக தான் இருக்கும், நீங்கள் அதை விட கொஞ்சம் பெ பெருசாகவே இருக்கீங்க. வாங்கலாம், நீங்களும் உங்கள் வீட்டுக்காரரும் ரெண்டு பேரும் கையை ஒரு கா கையும் காலையும் பிடிச்சி தூக்கி உடைங்களாம்.
யூடியூப் ஹிந்தி மக்கள் உருவாக்கியது அப்படி சொல்கிறீங்களா? சரி சரி, நீங்கள் உருவாக்குனீங்க, நாங்கள் சம்பாரிச்சுக்கிறோம், அவ்வளோதான். அண்ணா உங்கள் ஊர் பேர் சொல்லுங்கள். எங்கள் ஊர் பேர் தஞ்சாவூர்ப்பா, விஜயகாந்த் தஞ்சாவூர். யூடியூப் ஹிந்தி மக்கள் உருவாக்கியது அப்படியா? Thank you thank you. சரி சரி, லைவில் இருக்க எல்லாருக்கும் என் ஒர்க் இருக்குது. பாய். நாளைக்கு இல்லை நாளான்னைக்கு பார்ப்போம். லைவில் கலந்துக்கிட்ட அத்தனை பேருக்கும் thank you. Bye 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 bye.